இங்கே தான் இருக்காரு. அவரை பார்த்தீங்க?
ரூபேஷ் லைட்டாக அந்த மைக்கு திருப்புடா.
இல்லை, நான் வந்து மணி அவர்கள்
ரைட்டு ரைட்டு திருப்பு, அப்படியே ரைட்டு கையை. ஆ
இன்னும் ஓரிரு நாள்ல வந்துருவார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான்
பின்னாடி வாடா டேய் கருப்ப, பின்னாடி வா.
தட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
சார், நீண்ட நேரமா பேசியிருந்தீங்க சார், நீண்ட நேரமா பேசியிருந்தீங்க. என்ன பேசுனீங்க?
வாய்ப்பு இருந்தது, டைம் இருந்தது, பேசிட்டு இருந்தோம். வேற என்ன பேசுவாங்க?
நான் அரசியல்
அரசியல் முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு நட்பு ரீதியான சந்திப்பு
வேறு முன்னாடி
பண்ணியிருக்கீங்க. ஐயாவும் இன்னும் உள்ளதா இருக்காரு.
பேசிட்டு இருந்தோம் பேசிட்டு இருந்தோம் அவ்வளவுதான்.
ஐயாவை சந்திச்சு பேசுனீங்களா ராமதாஸ்?
இல்ல, நான் கோகா மணி அண்ணன் தான் பார்த்தேன்.
பாமக நிறுவனம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா? அவரை சந்திக்க முடியலையா?
நாங்க சந்திக்க வந்தது சட்டமன்ற கட்சி தலைவர், பாமகவினுடைய தலைவர், அவரை தான் பார்த்தோம்.
எப்படி இருக்க மன ரீதியா எப்படி இருக்கிறாரு?
நலமா இருக்காரு, உறுதியா இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மீண்டும் புத்துணர்வு கொடுப்போம் என்றுலாம் சொல்லியிருக்காரு.
சார், இந்த தொடர்ந்து இந்த மோதல் போக்கானது நீடிக்கிற நீடித்தே இருக்கு. மாறி மாறி ரெண்டு பேரும் செய்தியாளர்கள் சந்திக்கிறாங்க. இதுக்கு இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது வந்து கட்சியுடைய பிரச்சனை, அதுக்குள்ள நாங்கள் தலையிட விரும்பலை.
பாமக நிலவக்கூடிய ஒரு
ஆனால் வந்து மருத்துவர் ஐயா ஒரு சமூக நீதி போராளி, அதில் மாற்று கருத்து இல்லை. அண்ணன் பா கோகா மணி மீது இது மாதிரி அபாண்டமாக வீண் பழி சுமத்துவதாக இவர் கேட்கிறார். அவர் தான். அவர் ஒருபோதும் அந்த பிரிவினைக்கெல்லாம் வாய்ப்பாக இருக்க மாட்டார். சேது விக்ரம் தான் ஒரு தலைவராக இருப்பார். அந்த குடும்பத்தில் ஒருத்தராக தான் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு குறைவு. ஷார்ட்டாக சொன்னோன்னா தந்தை சொல்மிக்க மகன் இல்லை, அதை கடைப்பிடிப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை.
அதை பத்தி என்ன
சுற்றுப்பயணம் இப்போ தொடர்ந்து ராமதாஸ் இவர் அன்புமணி வர்றார் சார். அதை திசை திருப்பது தான் இப்படி ஒரு இதுன்னு சொல்லிட்டு ஒரு பரவிட்டு வருது சார்.
எது திசை திருப்ப? ஏங்க, நாங்கள் ஒரு நட்பு ரீதியாக பார்க்க வந்தால் அதை எப்படி திசை திருப்ப முடியும்?
இவங்க அட்மிட் ஆயிருக்கு சார். முக்கிய நிர்வாகம் தொடர்ந்து மருத்துவமனையில் ஒரே நேரத்தில்.
அவருக்கு உண்மையிலேயே வந்து இருதய பிரச்சனை இருக்குது. அவர் வந்து நீண்ட நெடிய காலமாக கார்லேயே ட்ராவல் பண்ணவர். முதுகெலும்புல அவருக்கு பிரச்சனை இருக்குது, ஸ்கேன் பண்ண போகிறாங்க. அதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இப்போ அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு.
ஆனா மதுரையில மதுரையில ஒரு திருமாவளவன் வைகை செல்வன் சந்திச்சாங்க. திமுக கூட்டணியில் இருக்க திருமாவளவன் அவர் சந்திச்சது வந்து அது ஒரு திமுக கூட்டணியில் ஓட்டைன்னு சொல்லிட்டு வைகை செல்வன் இது பண்ணாரு. அது திருமாவளவன் மறுக்கிறாரு. இந்த இதெல்லாம் வந்து இப்போ பாமக வந்து மீட் பண்ணி ஒரு congress மீட் பண்ணி
இந்த சூழ்நிலை
வேற யார் பேசுறாங்க அதை பற்றிலாம் நான் பதில் சொல்ல விரும்பல. எங்களை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக சட்டமன்றத்தில் என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவர் இப்போதைக்கு நாலு வருஷமா. அதுக்கு முன்னாடி தமிழ் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நான்கு வரை நாங்கள் சட்டமன்ற இல்லாத போதே வந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் பொறுப்பாளர் பணியாற்றி இருந்தோம். நீண்ட நெடிய காலமாக மருத்துவர் ஐயா கூடவும் அண்ணன் கோகாமணி கூடவும் சமூக பணியில் இருந்தோம். ஆகையால் இந்த சந்திப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் உடல் நலம் நன்கு தேறி வர வேண்டும் என்றுதான் அவருக்கு வாழ்த்து சொல்கிறேன். நன்றி.
Okay sir.
லோகேஷ் வந்து இவங்க நல்லா வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணாரு.
மதுரை முருகன் மாநாடு.
அவர் வந்து விரைவில் சந்திப்பாருன்னு சொல்லிட்டு எதனா தகவல் எதனா சொன்னாரா?
சரி, அவரை தான் கேட்கணும். எனக்கு வந்து ஜோசியம் நான் சொல்ல தெரியாது.
சார், அதான் மதுரை
ரைட்.
Okay okay, thank you thank you.
murugan maandadu பத்தி மட்டும் சொல்லிருங்க சார்.
ஏங்க, மதுரை murugan maandadu பாஜகவை இந்து முன்னணி நடத்துவதற்கு என்ன தகுதி இருக்கு அவங்களுக்கு? நான் கேட்கிறேன். தமிழ் மொழியில அர்ச்சனை பண்ணணும், தமிழ் கடவுளுக்கு தமிழ் மொழியில அர்ச்சனை பண்ணணும். உச்ச நீதிமன்றம் வரை போயிட்டு தடையாணை வாங்கினவங்க யாரு? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் சமஸ்கிருதத்துல தான் அர்ச்சனை பண்ணணும், தமிழை பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்க யாரு? அவங்க போயிட்டு இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகனை நாங்க மாநாடு நடத்துறோம் அப்படின்னா மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அயோத்தியில அப்படிதான் பண்ணாங்க. அயோத்தி ராமர் ராமர் ராமர்னாங்க. எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை, அதை அரசியல் ஆக்காதீங்கன்னு சொன்னோம். இப்ப என்ன ஆச்சு? அயோத்தி ராமர் பாஜகவை கைவிட்டுட்டார். பாஜக ஆட்சி என்பது கூட்டணி ஆட்சியா மாறி போச்சு. அதே அயோத்தியில படுதோல்வி அடைஞ்சிருக்கு பாஜகவுடைய வேட்பாளர். சாதாரண ஒரு ஆள் வந்து அங்க வெற்றி பெற்றிருக்காரு, ஒரு சாமானியர் வெற்றி பெற்றிருக்காரு. அப்ப ராமன் அங்க கை விட்டார்ல அயோத்தியில, அதே மாதிரி முருகரும் தமிழ்நாட்டுல அவங்கள கை விட்டுருவாரு.
Okay, thanks.